நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி.
இப்போ ரொம்ப ஃபேமஸாக வந்துருச்சு. முந்தியெல்லாம் ஒரு 15-20 பேர் அந்த மாதிரி வளைய நடைப்பயணத்துக்கு போவாங்க. இப்போ ஆயிரக்கணக்கில் போக ஆரம்பிச்சிட்டாங்க.
நடைப்பயணங்கிறது
நடைப்பயணம்.
எல்லா கஷ்டத்தையும் நாங்கள் மனசில் ஏந்தி தான் போகிறோம். அதெல்லாம் வந்து தீர்ந்து பழனி ஆண்டவன் அருளால் நாங்கள் இந்த இடத்துக்கு வரும்போது அவ்வளவு ஆனந்தமும் சந்தோஷமும் தொன்று தொட்டு நாங்கள் இந்த பழனி ஆண்டவனுக்கு காவடி கட்டணும் அப்படிங்கிற ஆனந்தத்தோடு நாங்கள் போயிட்டு வரோம்ண்ணே.
அந்த முருகனை பார்த்த உடனே ஒரு பரவச நிலைக்கு நம்ம ஆட்படுத்தப்பட்டுட்டோம். அதனால இங்க வரும்போதே வந்து ஒரு பரிபூரண ஒரு மன நிறைவோட தான் வந்துகிட்டு இருக்கோம் இப்போ நாங்க.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சிண்ணே.
15 நாள் பழனி ஆண்டவனுக்காகவே நாங்கள் ஒதுக்குறோம்ண்ணே. இந்த பழனி ஆண்டவனுக்காக வேண்டி நாங்கள் 15 நாள் ஒதுக்குறது எங்களுக்கு வந்து 350 நாள் பழனி ஆண்டவன் எங்களுக்கு அன்னதானத்தை படியளக்கிறாருண்ணே.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே,
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே,
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
வந்து நம்ம வார்பட்டு சிவன் கோவிலேருந்து அந்த வேலுக்கு உண்டான அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் செஞ்சு இப்போ மேலைச்சிவபுரியை நோக்கி இப்போ புறப்பட்டாங்க. புறப்பட்டு அவங்க கூட போயிட்டுருக்கோம். வாங்க, எங்கே அவங்க வந்து புறப்பட்டாங்களோ அந்த இடத்துல வந்து சேர்றது வந்து ரொம்ப விசேஷம். அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கூட வந்து இப்போ மேலைச்சிவபுரி பழனியப்பா பெரியப்பா அண்ணன் இப்போ இருக்காங்க. அதாவது இந்த நடைப்பயணம்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷ வரலாறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இதுக்கு பின்னாடி வந்து ஒரு சுவையான ஒரு வரலாறு இருக்கும்ல, அதை பற்றியும் சொல்லுங்கண்ணே.
அதாவது இது முத்தப்பையான்னு ஒரு ஐயா வந்து பிடாரன்பட்டிங்கிற ஊரில் வந்து ஒரு புளிய மரத்தில் வசிச்சுட்டு ஒரு சின்ன வேலை வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ம். அதாவது முதல்ல இது மேலைச்சிவபுரி இல்லை, அவங்க
மேலே ஆரம்பம் அவங்களுக்கு பூர்வீகம் வந்து பிடாரன்பட்டி, அதாவது மேலைச்சூரிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் அந்த இதில் ஒரு புளிய மரத்தடியில் இருந்து அவங்க வந்து குறி சொல்லிகிட்டு இருக்காங்க.
சரி சரி ம் சரி
அப்போ நம்ம புதுக்கோட்டை மகாராஜா அது வழியாக வேட்டைக்கு போகிறாரு.
சரி
வேட்டைக்கு போகிறப்ப இப்போ நீ வேட்டைக்கு போகிறப்ப ஒரு குத்துப்பட்டு ஒரு மான் ஓடி போயிடும், குத்துப்படாத மான் ஒன்று உனக்கு பிடிபடும் அப்படின்னு சொல்லி அவர் ஐயா குறி சொல்கிறாங்க.
சரி சரி
குறி சொன்ன உடனே அதே மாதிரி அவருக்கு அந்த மாதிரி மான் கிடைக்கிது.
சரி.
கிடைச்ச உடனே அவர் திரும்பி புதுக்கோட்டைக்கு அரண்மனைக்கு போயிடுறாரு. அவருக்கு ஆண் குழந்தை இல்லை.
எந்த குழந்தையுமே இல்லை. அந்த குழந்தைய வரணுங்கிறதுக்காக மறுபடி இவருடைய இருப்பிடத்தில் வந்து குறி கேட்கிறாரு. அவர் அடுத்த வருஷம் உனக்கு தொட்டி கட்டி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த முத்தப்பையா சொல்கிறாங்க.
சரி.
அதே மாதிரி அடுத்த வருஷத்தில் அந்த முத்தப்பையாவுடைய கருணையால் ஆண் குழந்தை பிறக்குது.
சரி.
அதனால் அதுக்கு இப்போ பிரயோஜித்தமாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் அரசர் வர்றாரு. வர்றவர்கிட்ட எனக்கு வேறு ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய செப்பு வேல் ஒன்று தந்து, அவர் சின்ன வேல் வச்சு கும்பிட்றாரு.
சரி.
ஒரு பெரிய செப்பு வேல் ஒன்று செஞ்சு தந்து பழனியில் எங்களுக்கு அந்த அன்னதான மடத்தில் பழனி மலையில் மரியாதை கிடைக்கிற மாதிரி செய்யணும் அப்படிங்கிறப்ப, அப்போ மன்னர்கள் ஆட்சி, ஜமீன்தார்கள் ஆட்சி தானே. ஒரு மன்னருக்கு மன்னர், ஜமீன்தாருக்கு ஜமீன்தார் லெட்ரு கொடுத்து விட்டு, ஓலை கொடுத்து விட்டு, இந்த இது எடையிட்டு நம்ம போய் சேர்றோம்.
சரி. அதுக்கு பிறகு எத்தனை தலைமுறையாக எடுக்கிறோம்?
இது வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5-6 தலைமுறைகளாக இருக்கலாம்.
மேலச்சிவரியில் 5-6 சரி.
5-6 தலைமுறைகளாக இருக்கலாம்.
ஸோ அப்படி வந்துக்கிட்டு இருக்க.
ஆமாம் ஆமாம், தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு.
தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. சரி.
இப்போ ரொம்ப ஃபேமஸாக வந்துருச்சு.
ம் ம் இது
முந்தியெல்லாம் ஒரு 15-20 பேர் அந்த மாதிரி வளைய நடைப்பயணத்துக்கு போவாங்க. இப்போ ஆயிரக்கணக்கில் போக ஆரம்பிச்சிட்டாங்க நடைப்பயணம்.
நடைப்பயணங்கிறது. பர்டிகுலராக குறிப்பாக வந்து நம்ம மேலைச்சிவரியிலேருந்து எத்தனை நாள் நடப்பாங்க, அங்கே எத்தனை நாள் ஸ்டே பண்ணுவாங்க, எப்படி வருவாங்கிறத பற்றி இப்போ அண்ணன் விளக்கி சொல்லுவாங்க. அண்ணன் சொல்லுங்கள்.
அதாவது புறப்பட்டதுலேருந்து 15வது நாள் இந்த வேல் திரும்பி வரும் ஊருக்கு.
இப்போ வர்றது.
வர்றது.
சரி.
புறப்படுறது வந்து இப்போ இன்றைக்கி வந்து எப்போதும் தை மாதம் கார்த்திகை அன்னைக்கு அஷ்டமி நட்சத்திரம் வரும். அன்னைக்கு இங்கேருந்து புறப்படுறது.
சரி.
புறப்பட்ட 8வது நாள், 6வது நாள் நம்ம போயிடுவோம் பழனிக்கு.
சரி. இங்கேருந்து 6 நாள் நடைப்பயணம்.
நடைப்பயணம். 8வது நாள் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டாக்க, ஆயிலிய நட்சத்திரம் முடிஞ்சு பூசம் முடிஞ்சு, பூசத்தன்னைக்கு நம்ம முதல் நாளே போயிடுவோம். பூசம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆயில்யம் விட்டு மக நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம காவடி செலுத்துறது.
சரி.
அது எப்போ வரும்னா இங்கேருந்து புறப்பட்ட 8வது நாள் வரும்.
சரி. அதாவது இங்கேருந்து புறப்பட்ட 8வது நாள் காவடி செலுத்துறது.
ஆமாம், இப்போ 15 நாளைக்கு முன்னாடி திங்கக்கிழமை இங்கே புறப்பட்டோம். அடுத்த திங்கக்கிழமை அன்னைக்கு அங்கே காவடி மகத்தன்னைக்கு செலுத்துகிறோம்.
சரி.
செலுத்திட்டு மறு திங்கக்கிழமை இன்னைக்கு அந்த இருப்பிடத்துக்கு வந்து சேர்ந்துடும்.
சரி. அதாவது திருப்பி அதாவது போகும்போது 6 நாள் பயணம், வரும்போது
4 நாள் தான்.
திரும்பி வரும்போது 4 நாள் நடைப்பயணம்.
ஆமாம், வெள்ளிக்கிழமை காலையில் இங்கே புறப்படுறாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் புறப்பட்டவங்க திண்டுக்கலுக்கு வந்து சனிக்கிழமை காலையில் வந்துடுறாங்க 10 மணிக்கெல்லாம். அதுக்கப்புறம் சமுத்திராப்பட்டிக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்துடுறாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை இங்கே வந்துடுறாங்க.
சரி. அப்போ போகிறதுக்கு ஒரு 6 நாள், வர்றதுக்கு ஒரு 4 நாள், அங்கே தங்கல் வந்து 5 நாள், மொத்தம் வந்து 15 நாள் ட்ரிப்.
4 நாள் தங்குறது 5 நாள். 5 நாள். 15 நாள். 15 நாள். 15 நாள்.
ஒரு நல்ல விளக்கத்தை அண்ணன் சொன்னாங்க. வாங்க, இப்போ வந்து இந்த வாருப்பட்டிலேருந்து மேலைச்சிபுரிக்குள்ளே வந்து காவடி என்ட்ரி ஆகும்போது அந்த ஊர் பெருமக்கள்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுப்பாங்க.
இது தேவன்பட்டி.
அதை நம்ம பார்க்கலாம்.
ஆமாம், இது தேவன்பட்டியில் பண்ணிக்கிறோம்.
ஆ சரி.
வடிவேல் முருகனுக்கு. மங்களத்து நாயகனே மன்னாளும் முதலிறைவா, பொங்குதன வயிற்றோனே பொற்புடைய ரத்தினே, சங்கரனார் தருமதலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குல விடிவிளக்கே எழில் மணிய கணபதியே, அப்பம்முடன் பொறிகடலை அவளுடனே அருங்கதலி ஒப்பில்லா மோதகமும் ஒரு மனதாய் ஒப்புவித்து எள்ளளவும் சள்ளியாத எம்மனதை உமக்காக்கி தென்தமிழால் போற்றுகின்றோம் வந்தளிப்பாய் கணபதியே. இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியோ, இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியோ. நன்மணிய சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காக்க பொன்வயிற்று கணபதியே போற்றியென போற்றுகின்றோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு. ஆடிய பாதா நீடிய கரனே ஆனை முகத்தோனே, தேடிய போது ரகசியமுடனே சீக்கிரம் நீ வருவாய், சீக்கிரம் நீ வருவாய். பாடிய நாவில் சூடிய தமிழும் பகரும் பெருமாளே, நாடிய சூடிய நாவில் உகந்தருள் நல்ல விநாயகனே, நாடிய சூடிய நாவில் உகந்தருள் நல்ல விநாயகனே. ஓராறு முகமாட ஈராறு புயமாட ஓங்கு வடிவேலும் மாட, உச்சித குண்டலமும் கச்சித முடியாட ஒளியான சுட்டியாட, பாரான தண்டையில் பாத சிலம்பாட பணிந்திடும் பக்தராட, பன்னிரு கரமாட பணிந்த பூஷணமாட பவளவெண் குடைகளாட, தோராத மயிலாட கோழித்துவஜமாட துலங்கு நீர் காவியாட, தொண்டர்கள் முதலான சண்டிகேஸ்வரராட தொந்தனவ வீரராட, தாராத தவமுனிவர் தானாட நீயாடி தமியே நின் முன்பு வருவாய். தகதகன மயிலேறி திருநடனமாடி வரும் தணிகாசல கடவுளே. தமிழாலே அழைத்தவுடன் தாவும் பாலா, தங்க நிற செங்கதிர் போல் மின்னும் வேலா, அமிழ்தூறும் ஆறுமுகம் அமைந்த கோவே, அன்பூரும் மனந்தோறும் மலரும்.
இப்போ காவடிசாமி PL Arumugam வேந்தம்பட்டியை சேர்ந்தவங்க. அவங்க இந்த நடைப்பயணத்தை வந்து வெற்றிகரமாக இப்போ முடிக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய அனுபவத்தை நம்ம Nattukottai Nagarathar டிவி நேயர்கள்ட்ட பகிர்ந்துக்குவாங்க. வணக்கம் சாமி.
வணக்கம்ண்ணே, நான் வேந்தன்பட்டி. நான் இங்கே வேந்தன்பட்டியிலேருந்து அப்பா காலத்துலேருந்து நாங்கள் காவடி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அது அப்பா காலம்னா எத்தனை வருஷமா?
அப்பா வந்து கிட்டத்தட்ட 30 வருஷம் எடுத்தாங்க.
சரி
அதுக்கப்புறம் அண்ணன் ஒரு 20 வருஷம் எடுத்தாங்க.
சரி
நான் ஒரு 20 வருஷமாக காவடி கொண்டு போய் ரிட்டன் கொண்டு வந்துட்டுருக்கேன்.
சரி.
ரிட்டன் வருஷம் வருஷம் நல்லபடியாக இந்த மேலைச்சோரி சக்தி வேலாயுத சாமி பின்னாடி வேந்தன்பட்டியிலேருந்து காவடி கட்டி நந்தி கோயிலில் தீபமெல்லாம் பார்த்து மேலைச்சோரி வேலோட நாங்கள் போயிட்டு நல்லபடியாக வந்துட்டு இருக்கோம்ண்ணே.
ஆ சரி.
பயணம் சிறப்பாக.
சரி சரி. இது இந்த கிட்டத்தட்ட வந்து நீங்கள் போயிட்டு வர காலம் 15 நாளா?
ஆமாண்ணே, 15 நாள் கரெக்டாக.
சரி
அதாவது இந்த திங்கக்கிழமை வேல் கிளம்புச்சுன்னா அடுத்த திங்கக்கிழமை நாங்கள் காவடி செலுத்துவோம்.
சரி
அதுக்கு அடுத்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா மேலைச்சோரி வந்துடும்ண்ணே.
சரி சரி.
கரெக்டாக 3 திங்கக்கிழமை.
இப்போ எத்தனை நாள் விரதம் இருப்பீங்க?
விரதம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதம்ண்ணே.
ஒரு மாதம். என்ன மாதிரி விரதமெல்லாம் கடைப்பிடிப்பீங்க?
அதாவதுண்ணே கடுமையான விரதமாக இருப்போம்ண்ணே. அதாவது காலையில் குளிச்சுட்டு, காலையில் ஈவினிங் குளிச்சுட்டு, காலையில் ஒரு வேளை விரதம் இருப்போம்.
சரி.
நான் அப்புறம் 2 வேளை சாப்பிட்றது. ஈவினிங் காலையிலையும் பாட்டு பஜனை விளக்கேற்றி வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு கடுமையான விரதமாக இருந்து பழனி ஆண்டவருக்கு போவோம்ண்ணே. அது மாதிரி எந்த கெட்ட காரியங்களுக்கோ தீய இதுக்கோ நாங்கள் போக மாட்டோம்.
சரி சரி
விரதம் இருந்தால் செப்பல் போட மாட்டோம். விரதம் கடுமையாக இருந்து பழனி ஆண்டவனுக்கு தரிசனம் பண்ணிட்டு வருவோண்ணே.
சரி. இதை நீங்கள் இந்த இதை வந்து முடிக்கிறீங்களா? முடிக்கும்போது நீங்கள் எப்படி உணர்றீங்க?
அண்ணே இப்போ முடிக்கும்போது அந்த பழனி ஆண்டவன் அருள் முழு மனதோட எங்களுக்கு கிடைத்ததா நாங்கள் சந்தோஷப்படுறோண்ணே.
அந்த அதை வந்து நீங்கள் உணர்றீங்களா?
இதை நல்லா உணர்றோம்ண்ணே. எல்லா கஷ்டத்தையும் நாங்கள் மனசில் ஏந்தி தான் போகிறோம். அதெல்லாம் வந்து தீர்ந்து பழனி ஆண்டவன் அருளால் நாங்கள் இந்த இடத்துக்கு வரும்போது அவ்வளவு ஆனந்தமும் சந்தோஷமும் தொன்று தொட்டு நாங்கள் இந்த பழனி ஆண்டவனுக்கு காவடி கட்டணும் அப்படிங்கிற ஆனந்தத்தோடு நாங்கள் போயிட்டு வரோம்ண்ணே.
சரி. இப்போ நீங்கள் இந்த நடைப்பயணத்தில் ஒரு அதாவது பக்திகரமாக அல்லது மறக்க முடியாத சம்பவங்கள் எதுவும் நடந்ததா?
அண்ணே பழனி ஆண்டவனை கும்பிட்டு வர்றதே பெரிய சந்தோஷண்ணே. ஒன்று, அவரை நாங்கள் இங்கேருந்து போயிட்டு எங்களுக்கு நாங்கள் போனோன்னா எங்களுக்கு தரிசனமும் பார்த்தீங்கன்னா பழனி ஆண்டவர் நேரடியாகவே கொடிமரத்தில் இருந்தபடியே நேரடியாகவே பழனி ஆண்டவனோட தரிசனம் எங்களுக்கு கிடச்சிச்சு. இந்த வருஷம் அதோடு இல்லாமல் பழனி ஆண்டவனுக்கு கும்பாபிஷேகம் நடந்து அந்த 48 நாள் மண்டலாபிஷேகத்துக்குள்ளே நாங்கள் போய் பழனி ஆண்டவனை நாங்கள் பார்த்துட்டு வந்த சந்தோஷம் அதுவே பெரிய சந்தோஷம் எங்களுக்கு.
சரி சரி, மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷண்ணே.
இப்போ நீங்கள் திரும்பி நடந்து போகிறதும் இப்போ நடந்து போகிறீங்க, வர்றதும் நடந்து வர்றீங்க. அது வந்து சில பேர் வந்து அதாவது சில பேர் சாக்ஸ் மத்தெல்லாம் போட்டு வர்றாங்க. அது நீங்கள் எப்படி நடந்து வர்றீங்க?
ஆனால் நாங்கள் இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சில பேரால் கொஞ்சம் முடியலை, அவங்க அதனால அந்த சாக்ஸ் போட்டு புதுசாக வர்றவங்க வராங்க.
சரி.
ஆனால் ரொம்ப வருஷமாக போனவங்க வந்து இதுவரையும் எந்த பேண்டடோ எந்த இதுவுமே போட்டதில்லை, போடுறதில்ல.
எதுவுமே போடுறதில்ல.
அந்த பழனி ஆண்டவனை விபூதியை மட்டும்தான் நாங்கள் வந்து காலில் தடவிக்கிட்டு முருகா எங்களை நல்லபடியாக கூட்டி போய் உன்னோட வேலையும் நம்பி வர்றோம், நாங்கள் எங்களை கூட்டி போய் கூட்டியான்னு சொல்லி கூட்டியாராங்க.
சரி,
இதுவரையும் எந்த இதுவும் இப்போ 20 வருஷத்துக்கு பேண்டடோ எதுவும் நாங்கள் போட்டதில்லை.
ரைட். இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய நடைப்பயணங்கிறது இரவுல இருக்குமா பகலில் இருக்குமா அதிகமாக?
ஆனால் எங்களது நட வந்து முக்கால்வாசி இரவில் தானே இருக்கும்.
சரி
அதாவது ஈவினிங் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 4 மணிக்கு சாயந்தரமாக கிளம்புனோம்னா 11 மணி 12 மணி வரையும் நடந்து படுத்துருவோம்.
சரி
காலையில் அதே இது வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு கிளம்பி 10 11 மணிக்குள்ளே எங்களுக்கு நட முடிஞ்சிடும்ண்ணே.
சரி சரி.
நல்லபடியாக போயிடும்.
இப்போ போய் அதாவது எப்படி நீங்கள் வந்து சாதாரணமாக நீங்கள் நடந்து போனால் கூட ஒரு நம்மளோட இயற்கை உபாதைகள் அந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் இப்போ ஒருவேளை அந்த மாதிரி பண்ணி போயிட்டு கூட திருப்பி வந்தால் குளிச்சுட்டு அந்த மாதிரி எடுக்கணுமா? அப்படிலாம் இருக்கா?
இல்லைண்ணே, நம்ம இது வந்து ஆக்சுவலி மேலவட்ட காவடி. இது வந்து அந்த காலத்துல ஐயாக்கள் வந்து பட்டயத்தில் எழுதியிருக்காங்க.
எங்களால் வந்து காவடி கொண்டுட்டு வரது நாங்கள் வந்து வந்து பழனி ஆண்டவன் ஆசைக்காண்டி நாங்கள் கொண்டு போகிறோம்.
சரி சரி சரி.
வேண்டுதல் காவடி கிடையாது, அவரோட அன்புக்காண்டி நாங்கள் கொண்டு போகிறோம். அதனால் வந்து நாங்கள் காவடி கொண்டு போகிறோம். உபாதைகள் எதுவும் வந்துச்சுன்னா தண்ணியை தொளிச்சுக்கிட்டு கால் கை காலை கழுவிட்டு பழனி ஆண்டவன் விபூதியை பூசிட்டு எடுப்போம்.
ஆ ஆ சரி,
அதை பழனி ஆண்டவர் எங்களை ஏற்றுக்கிறாரு, நல்லபடியாக கூட்டி போய் கூட்டியாராரு.
ஏற்றுக்கிறாரு. ரொம்ப அது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாகவே நீங்கள் வந்து. சரி, இன்னொன்று, நீங்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆனால் நான் வந்து சேல்ஸ் ரெப்பாக இருக்கிறேனே.
சரி, இந்த ஒரு மாத காலம் எப்படி நீங்கள்?
இப்போ இந்த ஒரு மாத காலமாக 15 நாள் பழனி ஆண்டவனுக்காகவே நாங்கள் ஒதுக்குறோம்னே.
சரி,
இந்த பழனி ஆண்டவனுக்காக வேண்டி நாங்கள் 15 நாள் ஒதுக்குறது எங்களுக்கு வந்து 350 நாள் பழனி ஆண்டவன் எங்களுக்கு அன்னதானத்தை படியளக்கிறாருண்ணே.
ரைட்.
எங்களுக்கு இதில் போகிறதுல மிக்க மகிழ்ச்சி. வருஷா வருஷம் தொன்று தொட்டு வாரிசு வாரிசாக இந்த பழனி ஆண்டவன் சக்தி வேலாயுசாமி அனைத்து காவடிகளையும் ஆனந்தமாக கூட்டி போய் கூட்டியாரணும்னு என்னோட வேண்டுகோள்ண்ணே.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. உங்கள்கிட்ட பேசுன எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷண்ணே, ரொம்ப சந்தோஷம். நகரத்தார் டிவி சார்பில் நான் என்னோட மகிழ்ச்சியை நான் தெரிவித்துக்கிறேனே.
ஓகே ஓகே, நன்றி.
பழனி ஆண்டவன் அருளா. நன்றி, நன்றிண்ணே.
இப்போ வந்து நம்ம காவடிசாமி பொன் புதுப்பட்டியை சேர்ந்த மணிகண்டன் அவர் இருக்காங்க. இந்த நடைப்பயணத்தை பற்றி அவருடைய அனுபவத்தை நம்ம டிவி நேயரோட பகிர்ந்து. வணக்கம் சாமி.
அண்ணே வணக்கம். பொன் இது நாங்கள் மேலைச்சூரிலேருந்து காவடி கட்டி வர்றோம். பொன் புதுப்பட்டியிலேருந்து மேலைச்சூரிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 100-150 ஆண்டுகளாக இந்த வேல் வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு பழனி மலைக்கு.
சரி.
ரொம்ப சிறப்பாக இருக்குது. வழிநெடுக இந்த வரவேற்பை பார்த்துட்டு ஊர் மக்கள் எல்லாம் வந்து இந்த வேல் போயிட்டு திருப்பி இங்கே வரணும் அப்படின்ற ஒரு ஈடுபாடோட, அதாவது பழனி மலை போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் ஒரு ஈடுபாடோட
ஆ ம். அதாவது ஊர் மக்கள் அதை அப்படி ரிசீவ் பண்ணி இல்லை இல்லை
ரிசீவ் பண்ணுறாங்க எங்களை. அங்கேயும் ஆங்காங்கே நம்மளோட முன்னோர்கள் வந்து சத்திரம் கட்டி வச்சிருக்காங்க. அதாவது போகிற வழியெல்லாம் இந்த காவடி வந்து பார்த்தீங்கன்னா 400 ஆண்டுக்கு முன்பிலிருந்து இது நடந்துகிட்டு இருக்கு.
போகிற வழி இல்லை. ஆமாம் ஆமாம்.
நெற்குப்பை குமரப்பையா குடும்பத்திலேருந்து மொத மொத போயிருக்காங்க. அவங்க உப்பு வணிகம் பண்ணுறதுக்காக அங்கே போனாங்க. நம்மளோட அன்னதான மடத்தில் முருகன் வந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்து நீங்கள் காவடி கட்டிக்கிட்டு வாங்கன்னாங்க. அவங்களும் அங்கங்கே அங்கங்கே சின்ன சின்ன சிறிய சிறிய கோயில்கள், விநாயகர் கோயில், மண்டபம் இதெல்லாம் கட்டிட்டாங்க. இப்போ பெரிய பெரிய கல்யாண மண்டபங்கள்லாம் கூட கட்டி நம்ம ஆளுங்க வந்து அன்னதானம் எல்லாமே அங்கே சிறப்பாக நடக்குது. நாங்கள் இங்கே காவடி கட்டிட்டு திருப்பி ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் நாங்கள் எதுவுமே பண்ணுறதில்ல. அந்த முருகனை நினச்சிக்கிட்டு தான் போகிறோம். அந்த முருகன் தான் எங்களை கூட்டிகிட்டு வராரு. வழிநெடுக அந்த நடப்பயணம் வந்து ரொம்ப கல்லு முள்ளும் கஷ்டமாக இருந்தாலும் நாங்கள் வந்து முருகனே கதி, முருகனே சரணம் அப்படின்ற மாதிரி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
சரி, இப்போ நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக புதுப்பட்டியில் நீங்கள் இதுக்கு இந்த பயணத்துக்கு போறீங்க?
இல்லை, நான் இப்போ வந்து கடந்த 2 ஆண்டுகளாக வருகிறேன். எனது தம்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக என் தம்பி வந்து கொண்டிருக்கிறார், வந்துக்கிட்டு இருக்காங்க.
10 வருஷமாக வந்துட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் தொடங்கும் போது அதாவது வந்து வேண்டுதலா இல்லை ஒரு ஈடுபாட்டின் காரணமாக போறீங்களா?
ஈடுபாட்டின் காரணமாக.
உங்கள் அது தொடங்கும் போது இப்போ திருப்பி வரும்போது என்ன மாதிரி நீங்கள் உணர்றீங்க அது?
இல்லை, அதான் நம்ம வந்து எப்படி சொல்றது, அந்த முருகனை பார்த்த உடனே ஒரு பரவச நிலைக்கு நம்ம ஆட்படுத்தப்பட்டுன்றோம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால இங்கே வரும்போதே வந்து ஒரு பரிபூரண ஒரு மன நிறைவோட தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ நாங்கள்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சிண்ணே.
நன்றி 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 நன்றி.
கார்த்திக் ஒரு மாலை போடுங்கப்பா. கார்த்தி அப்பா ராமு.
கூட்டி போய் கூட்டி வந்த பச்சை காவடிக்கு.